Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மாசாணி அம்மன் பற்றி அவங்களோட வரலாறு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செட் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். மாசாணி அம்மன் வரலாறு. அதாவது நம்ம வந்து வேண்டக்கூடிய தெய்வம் நமக்கு ஒரு வரம் கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது பார்த்திங்கன்னா பெண் தெய்வம் தான். அதுலேயும் முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த மாசாணி அம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய வரலாறை பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வந்து நமக்கு வியப்பு கொடுக்கக்கூடிய ஒரு அம்மன் தான் இவங்க. நம்ம வேண்டுனதை கண்டிப்பாக நமக்கு வந்து நிறைவேற்றி வைப்பாங்க. அவங்களோட சிறப்பு அம்சங்கள் எல்லாமே நம்ம வந்து தொடர்ந்து பார்த்துட்ருக்கலாம். இது வந்து நான் ஒரு ஃபஸ்ட்டு பார்ட்டாக கொண்டு வந்திருக்கேன். இதோட பாதி தான் வந்திருக்கும். அடுத்தடுத்த வீடியோவில் மீதி மீதி கதையெல்லாம் நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க இன்றைக்கி கதையை பார்க்கலாம். இது முழுக்க முழுக்க எனக்கு தெரிஞ்ச கதையை தான் வந்து நான் வந்து டவுன்லோட் பண்ணியிருக்கேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக கேளுங்க. நீங்களே வந்து உங்களுக்கே உடம்பெல்லாம் பூரிச்சு போயிடும், அந்த அளவுக்கு இருக்கும் கதை. சரி வாங்க பார்க்கலாம். பொள்ளாச்சிக்கு அருகில் உள்ளது ஆனைமலை. அப்பகுதியில்தான் இக்கோவில் அமைந்துள்ளது. மாசாணி அம்மன் கோவில் வரலாறு உலக பிரசித்தி பெற்ற கோயிலாகும். கோவிலின் அம்சம்: எல்லா கோவில்களிலும் அம்மன் அமர்ந்திருந்தபடி காட்சியளிப்பார், நின்றபடி காட்சியளிப்பார். ஆனால் மாசாணி அம்மன் மட்டும்தான் 17 அடி நீளத்தில் படுத்திருப்பது போல் காட்சியளிப்பார். இந்த அம்மனுக்கு மயான அம்மன் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. 17 அடி நீளத்தில் நெற்றியில் பெரிய பொட்டு இருக்கும். இனி அம்மாவோட வரலாறை பார்க்கலாம் வாங்க. மாசாணி அம்மனின் வேறொரு வரலாறும் உண்டு, அதையும் பார்க்கலாம். ஆனைமலைக்கு அருகில் உள்ள அழகிய ஒரு கிராமத்தில் அழகிய தம்பதியினர் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் ஒருவருக்கொருவர் உயிருக்கு உயிராக நேசித்தனர். அப்படி வாழ்ந்து வந்தனர். மனைவி கருவுற்றாள். கணவனும் மனைவியும் அன்பாக இருந்தனர். கணவன் நன்றாக பார்த்ததால் மனைவி தாய் வீட்டுக்கு கூட செல்லாமல் இருந்தாள். பிரசவத்தை தன் கணவனே முன்னிலையில் நின்று பார்க்க வேண்டும் என்பதற்காக தாய் வீட்டிற்கு கூட செல்லவில்லை.
தன் கணவனே எல்லாத்தையும் பார்த்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினாள். நாட்களும் சென்றது. பிரசவ வலி அதிகமானது. மனைவி படும் கஷ்டத்தை தாங்க முடியாத கணவன் அவளை சற்று சமாதானம் செய்துவிட்டு மருத்துவச்சியை அழைத்து வரச் சென்றான். ஆனால் அதே சமயம் மனைவியை தனியாக விட்டு செல்வதற்கும் அவனுக்கு பயம். அடர்ந்த காடு, வனவிலங்குகள் அதிகம், மனிதர்கள் யாரும் இல்லையே, என்ன செய்வது என்று தவித்து கொண்டிருந்தான். அதை புரிந்து கொண்ட அவன் மனைவி, 2 கல் தொலைவில் உள்ள என் தாயார் வீட்டிற்கு நாம் செல்வோம். அங்கு ஒரு மருத்துவச்சி இருக்கிறார். அவர் முக்காலமும் உணர்ந்தவர். தெய்வ சிந்தனையும் நற்பண்புகளும் ஞானத்தால் நடப்பதை அறியும் திறனும் பெற்றவர். நன்கு மருத்துவம் செய்வார். அவரிடம் செல்வோம். கஷ்டப்பட்டு நான் தங்களுடன் நடந்து வருகிறேன் என்று கூறினாள். பிரசவ வேதனையும் வலியும் தாங்க முடியாத நிலையை எட்டியதால் வேறு வழியின்றி தாய் வீடு நோக்கி பயணமானார்கள். மெதுவாக நடந்து நடந்து 1 மைல் தூரம் வந்து சேர்ந்து விட்டார்கள். அதற்கு மேல் அவளால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியவில்லை. மீதி கதையை நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.